வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நூறு நாள் வேலை என்று சொல்லக்கூடிய மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தின் மூலம் பயன்பெறக்கூடிய பயனாளிகளுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அதை பற்றின டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். அதுவும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் வெளியாகும்னு சொல்லிட்டாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. நாடு முழுவதும் மத்திய அரசு கிராமப்புற வறுமையை ஒழிப்பதற்காக கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. இந்த திட்டத்தின் கீழ் கிராமப்புறங்களில் நூறு நாள் வேலைவாய்ப்பு வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் வேலைவாய்ப்பு பெற விண்ணப்பிப்பவர்களுக்கு ஒரு அட்டையும் வழங்கப்படுகிறது. இந்த அட்டையை வைத்திருப்பவருக்கு வருடத்துக்கு நூறு நாள் வேலை வழங்கப்படும். இந்த நிலையில் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் தற்போது சம்பளத்தை உயர்த்தவும் உள்ளது. தற்போது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் முன்னூற்றி பத்தொன்பது ரூபாய் சம்பளம் வழங்கப்பட வரும் நிலையில் இதனுடைய சம்பளத்தை உயர்த்தி ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் முன்னூற்றி முப்பத்தி ஆறு ரூபாயாக வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பதினேழு ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த ஊதிய உயர்வு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஹரியானா மாநிலத்தில் அதிகபட்சமாக நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் ஒரு நாளைக்கு நானூறு ரூபாய் சம்பளம் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த ஹரியானா மாநிலத்தில் அதிகபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது. ஒருபுறம் சம்பளம் உயர்த்தப்பட்டிருந்த நிலையில் மறுபுறம் நான்கரை மாதமாக சம்பளம் இதுவரை வழங்கப்படவில்லை. அதற்கு நம்முடைய எம்பி கனிமொழி அவர்களும் மக்களவையில் பேசியிருக்கிறார்கள், நான்கரை மாத சம்பளத்தை விரைவில் விடுவிக்க வேண்டும் என்று. அதேபோல் பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் மோடி அவர்களுக்காக கடிதம் எழுதியுள்ளார். இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்தா ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன். நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் பயனாளிகளுக்கு சம்பளம் உயர்த்தப்பட்டு வழங்கப்படுவது குறித்து ஒரு அறிக்கை வெளியாகிறது. ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க.